வணக்கம் நேயர்களே. இன்று வாழ்வின் முக்கிய சொத்தை பற்றி பேசுவோம். ஒருவர்களுக்கு சொத்து என்பது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான சொத்தை பற்றி பேசப் போகிறோம். அதன் பெயர் அன்பு. அன்பு என்பது எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கக்கூடிய சொத்து. இது கொடுக்கப்பட்டது. நான் ஒரு காணொலியை பார்த்தேன். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நான் அமெரிக்காவில் இருந்த பொழுது காணோ ஒரு டிவியில் அது போட்டார்கள். ஒரு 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 டிஸ்கவரி சேனல் என்று இருக்கக்கூடிய ஒரு காணொலியில் ஒரு யானை நடந்து கொண்டு ஒரு ஆற்றுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆற்று மணலை கடந்து நடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆறு இன்னும் ஒரு ஐம்பது அடியில் இருக்கிறது. அதை நோக்கி தன் நீர் குடிக்க செல்கிறது அந்த யானை. அதனுடைய முன்காலுக்கு முன்னாடி ஒரு ஆமை நடந்து செல்கிறது. அதுவும் நீர் குடிக்க செல்கிறது. ஆமையின் வேகம் உமக்கு தெரியும், யானையின் உருவம் உமக்கு தெரியும். அதன் யானையின் முன் கால்களில் பட்டு அந்த ஆமை தலைகீழாக திரும்பிவிட்டது. கால் இடித்து திரும்பி விட்டது. அது தன்னுடைய நாலு கால்களையும் விரித்து கொண்டு ஆடுகிறது. இதை யானை கவனித்தது என்பதுதான் பெருமைக்குரிய விஷயம். அதை பார்த்தவுடன் தன் பின் பின்னங்கால்களில் ஒன்றால் அந்த ஆமையை நேர்படுத்தி சென்றது அந்த யானை. இது அன்பின் வெளிப்பாடு. இதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இதுதான் அன்பின் வெளிப்பாடு. மற்றொன்று, இது விலங்குகளை பற்றி சொல்கிறேன். ஏனால் விலங்குகளின் அன்பு மனிதனின் அன்பை விட தூய்மையாகப்படுகிறது எனக்கு. அவர்கள் யோசித்து காரணம் பார்த்து ஆதாயம் பார்த்து செய்வதில்லை. மனிதனுக்கு அந்த குணமும் கலந்து விட்டது. இந்த இவர்களுக்கு அது தூய்மையாக உள்ளது. ஒரு சிங்கம் பசி, மரத்தில் ஒரு குரங்கு, அதன் தாய் குரங்கு, அதனுடைய குழந்தை இருக்கிறது.
அது தன் பசியில் அந்த மரத்தில் ஏறி அந்த தாய் குரங்கை கடித்து கொன்று விட்டது. இந்த குட்டி ஓடி ஒதுங்கி ஓகமாக நடுங்கி கொண்டிருக்கிறது. இதை கடித்து கீழே விழுந்து விட்டது. அந்த தாய் குரங்கு உயிர் நீத்து. இந்த சிங்கம் அந்த மரக்கிளையில் இருந்து இந்த குட்டி குரங்கை பார்க்கிறது. பார்த்தவுடன் அதன் மனது மாறிவிட்டது. தன்னுடைய இரையை சாப்பிடாமல் அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தது அந்த குட்டி குரங்கை. அதோடு நெருக்க பார்த்தது, அது பயந்தது. சிறிது நேரத்தில் அந்த பயம் போனது. இதற்குள் ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. எதன் எந்த பசிக்கு அந்த இரையை கொன்றதோ அந்த இரை கீழே விழுந்து தனியாக கிடக்கிறது. தன் பசிக்கும் மேல் அந்த குரங்கு குட்டியோட விளையாடி அந்த குரங்கு குட்டியை தன் தோளில் வைத்து தூங்கச் செய்தது அந்த சிங்கம். இதுதான் அன்பு. இதை நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கண்களை திறந்தவுடன் பார்க்கக்கூடியது அன்பின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்வது அன்பின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். நீங்கள் பகிர்வது அன்பின் வெளிப்பாக இருக்க வேண்டும். சிறிய அன்பு, சிறிது சிறிது. உங்கள் காஃபியில் சர்க்கரை எவ்வளவு வேண்டும் என்று முடிவு செய்கிறீர்களோ அப்படி உங்கள் வாழ்க்கையில் இன்பம் சேர்வதற்கு அன்பு சேருங்கள். அன்பு சேர்ந்தால் இன்பம் நிறையும். உங்கள் கையில் இருக்கிறது சர்க்கரை, அந்த அன்பு. அது தாய் கற்றுக் கொடுத்தால் இறை கற்றுக் கொடுக்கிறது. அந்த அன்பை நாம் அழிக்க முடியாது, ஆனால் புறக்கணிக்க முடியும் என்பதை இன்று மனித சமுதாயம் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. வருத்தமாக உள்ளது. ஒரு அருமையான ஒரு கோபத்தை சொல்ல வேண்டும் என்றால், கவிஞனின் கோபத்தை சொல்ல வேண்டும் என்றால், இந்த சமயத்தில் எனக்கு ஞாபகம் வருகிறது பாரதி சுப்பிரமணிய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் சொன்னது, தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் இஜகத்தினை அழித்திடுவோம் என்று குரல் கொடுத்தார். இந்த ஜகத்தை அழிச்சுட்டா என்ன இருக்கு? ஏன்னா ஒரு உயிருக்கு உணவில்லையே. ஆனா நீங்க அந்த பாருங்க, அப்படின்னா இன்னும் எவ்வளவு நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டியது, ஜாக்கிரதையாக இருக்க கொள்ள வேண்டியது. இதை வந்து ஊர் குழந்தை ஊர் குழந்தைய ஊட்டி வளர்த்தா தன் குழந்தை தானாக வளரும். இப்போ தமிழ் மூதாட்டி சொல்லுவா, அது குழந்தைகள்கிட்ட வளரசு. அதே மாதிரி அன்பின் பெருமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும், அதை உங்களுடைய தேநீரில் சர்க்கரை கலப்புவது போல கலந்து சாப்பிட வேண்டும் என்றால், தேநீர் முடிந்த பின் சர்க்கரை பொங்கலில் எவ்வளோ வேண்டும் என்று கூறினால் அதை போடுவீர்களோ அவ்வளவு சேர்த்து பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
அன்பே சிவம் என்று கூறுகிறோம். சிவம் என்பது நாம் தான், நம்முள் இருப்பதுதான். அதைத்தான், அதை வைத்துத்தான் என் அன்பே இருக்கிறது. அன்பே வெளிப்படையாக தோன்றுகிறது. அதற்கு மரியாதை கொடுத்து புறக்கணிக்காமல் இருப்பது மனிதனின் உண்மையான சேவை, தன் படைப்பிற்கு கடவுளுக்கு தரும் சன்மானம். நீங்கள் பொருள்களை கொண்டோ பணத்தை கொண்டோ கொண்டு சேர்க்கிறதுக்கு முன்னால் நீங்கள் அன்பலால் பகிர்ந்து இறைவனை பாருங்கள். அன்று கோயிலுக்கு சென்று பாருங்கள், அன்பை காட்டிவிட்டு, ஐயா நான் சொல்வது எதுவும் மேஜிக் அல்ல, எனக்கு மட்டும் பிரத்யேகமாக இருக்கக்கூடிய தனித்தன்மை அல்ல, இது சத்தியத்தின் உரை, சத்தியத்தின் அறைகூவல். ஒவ்வொரு நிமிடமும் சத்தியம் அறைகூவல் இட்டு கொண்டிருக்கிறது. மனிதர்களே, அன்பாக இருக்கு, அன்புடன் சேருங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பொருளை தர வேண்டாம். உங்களுடைய பகிர்ந்து கொள்வதால் நீங்கள் குறைவதில்லை, வளர்கிறீர்கள். இதை நிறைய பார்த்து இருக்கிறோம், நிறைய கதைகள் கேட்கிறோம். இறையிடம் அன்பு காட்டி இறையிடம் செல்லுங்கள். அன்று இறைவன் உங்களை எப்படி வாழ்த்துகிறான் என்று ஒவ்வொருவரும் கடவுளிடம் பரிசோதனை செய்யுங்கள். உறவு கொண்டாடுங்கள், கடவுளிடம் உறவு கொண்டாடுங்கள். கடவுள் உயிர் என்று நினைத்து இருக்கும் உயிர்களில் மேலானவன், அது கல்லல்ல, உயிர் என்று நினைத்து உங்கள் கண்களை மூடி அங்கிருக்கும் கல்லை நினைத்து அது கடவுளிடம் உங்கள் உள்ளத்திலேயே உறவாடுங்கள். அதன் பலனை யாரும் தடுக்கவும் முடியாது, அதற்கு மேல் கொடுக்கவும் முடியாது. இறைவன் பார்த்து கொள்வான் என்பது என் அனுபவ தீர்மை. வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.